அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆளுமை பண்பு பற்றிய கோட்பாடு. இப்போ ஆளுமை மேம்பாடுங்கிறது இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகுதியாக எல்லாருக்கும் இருக்குது. எந்த வேலைவாய்ப்பாக இருந்தாலும் எந்த பாடத்திட்டமாக இருந்தாலும் அது இருக்குது. இப்போ அந்த ஆளுமை மேம்பாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல ஆளுமை பற்றிய கோட்பாடுகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த கோட்பாடை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உளவியலாளர்கள் ஆய்வு செஞ்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இப்போ கோர்டன் ஆல்போர்ட் அப்படிங்கிறது வந்து பாரம்பரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. ஹென்றி முறை அப்படிங்கிறவர் சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இவங்கெல்லாம் ஆளுமை பண்பில் முக்கியத்துவம் கொடுத்தவங்க. இந்த இந்த ஆளுமை பண்புக்கு அவங்களுடைய பாரம்பரியம் தான் காரணம், அவங்களுடைய சுற்றுச்சூழல் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சுற்றுச்சூழல் தான் காரணம் அப்படிங்கிறதுக்கு ஹென்றி முறை சொல்லியிருக்காரு. கோல்டன் ஆல்டல் போர்ட் வந்து பாரம்பரியத்துக்கு சொல்லியிருக்காரு. இப்படியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுக்கு என்ன செய்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிக்மண்ட் ஃப்ராய்டோட ஆளுமை கோட்பாடு இல்லாமல் நம்ம எதையுமே என்ன செய்ய முடியாது, கற்றுக்க முடியாது. ஃபஸ்ட்டு அவரோட தான், அவருடைய உளவியல் கோட்பாடு இல்லாமல் நம்மளுடைய ஆளுமை மே மேம்பாடோ ஆளுமை பற்றிய கோட்பாடுகளையோ நம்ம புரிஞ்சிக்க முடியாது, படிக்க முடியாது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு டயக்ராம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நினைவுள்ள நிலை, நினைவிற்கு முன்னாடி உள்ள நிலை, நினைவு இல்லாத நிலை, இதான் மூணாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஈத், ஈகோ, சூப்பர் ஈகோ. இந்த சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு பண்பு நலன்களை உடையதாக அவர் வந்து சொல்கிறாரு. அதாவது ஈத் அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, உடனடியாக அவர் உங்களுடைய ஆசையோ மற்றதையோ உடனடியாக தெரியப்படுத்துறது. அது மாதிரி சூப்பர் ஈகோங்கிறது நல்ல லட்சியம், ஈத்துங்கிறது உடனடி எண்ணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஈகோ அப்படிங்கிறது வந்து சாத்திய எண்ணம், நடுநிலை தான் வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிற ஈகோ வேறு, இவர் சொல்கிற கோட்பாடில் சொல்கிற ஈகோ வேறு, சரிங்களா? இப்படி ஈத், ஈகோ, சூப்பர் ஈகோ அப்படின்னு மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. இந்த மூன்றும் தான் நம்மளை வந்து என்ன செய்யுது, வழி நடத்துது. இந்த மூணின் அடிப்படையில் தான் நம்ம வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மனித மனம் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டோடைய காலம் இருபதாம் நூற்றாண்டு. இவர் வந்து அந்த காலத்திலே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மனித மனம் வந்து பனிப்பாறை மாதிரி, அதாவது வெளியே தெரியும் மனது, ஆழ்நிலை மனது, வெளியில் தெரியாத மனது அப்படிங்கிற மூணு இது. பனிப்பாறை எப்படி ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கும், அந்த பாறையோட நுனி மட்டும் தான் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நினைவுள்ள நிலை, நினைவுக்கு முன்னாடி நிலை வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறது, நினைவரு நிலை வந்து பனிப்பாறை மாதிரி கீழே எவ்வளோ ஆழமாக இருக்குது, எவ்வளோ கட்டியாக இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இப்படியா அவருடையது.
பிரிக்கிறாங்க. அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிரெட்சன் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் ஷெல்டன் உடலியல் கோட்பாடு, அடுத்து மார்க்கன் கில்லி லேண்டல் கில்லி லேண்டில் அப்படிங்கிறவர். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தன்னுடைய கோட்பாடுகளை சொல்லியிருக்காங்க. இப்போ கிரெட்சன் வந்து என்ன கிரெட்சன் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய வலிமை இல்லாதவங்க, நல்ல கட்டுடல் அமைப்பு இருக்கிறவங்க, அதே மாதிரி பருத்த உடல் இருக்கிறவங்க, இதெல்லாம் பொறுத்து அவங்களுடைய பண்புகள் பண்ப அவங்களுடைய ஆளுமை பண்பு வந்து மாறுபடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, திரண்ட உடல் அமைப்பு இருக்கிறவங்க வந்து பிறர் மீது அன்பாக இருக்கிறவங்க, நல்ல உணவு தந்து உபசரிக்கிறவங்க, நல்ல எண்ணமுடையவரவங்க, எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த திரண்ட உடல் அமைப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் மந்த உணர்வோடு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது கட்டுடல் அமைப்பு இருக்கிறவங்க, இவங்க வந்து நல்ல செயல்பாடு இருக்கிறவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செயலில் வந்து நல்ல வலு இருக்கும். இவங்களோட உடல் எப்படி நல்ல உடல் அமைப்பு இருக்குதோ அது மாதிரி வலுவானவர்களாக இருப்பாங்க. போட்டியிடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடியவங்களா, போட்டியில் வந்து விருப்பம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்படியா இவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி உரத்து பேசக்கூடியவங்களா, நல்ல உடல் அமைப்பு இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இவர் வந்து ஷெல்டன் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்து வந்து யார் பார்த்தோம் அப்படின்னா ஷெல்டன் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி மார்கன் கில்லிலேண்டர் அப்படிங்கிறவங்க. இந்த மார்கன் கில்லிலேண்டர் அப்படிங்கிறவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நல்ல உற்சாகமானவங்க இருக்கிறாங்க. நான்கு விதமாக பிரிக்கிறாங்க. முதல்ல இவங்க நான்கு விதமாக பிரிக்கிறாங்க. அதாவது உற்சாகமானவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க, நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கிறவங்க, அடுத்து மனசோர்வு உடையவர்கள், அவங்க வந்து நல்ல ஓப்பன் மைண்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து அந்த உற்சாகமானவங்க எப்படி இருக்காங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நம்பிக்கை இல்லாதவங்களா, உணர்ச்சி வசப்படுறவங்களா, மனச்சோர்வடைகிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து எரிச்சல் அடைவர்கள். இவங்க பேரே, இவங்களை பிரிப்பே அப்படி தான் பார்த்தீங்களா, எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு. எரிச்சல் கோபமும் வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் யாருடைய இதுலையாவது மூக்க நுழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது நிலையற்றவர்கள். இவங்க வந்து உணர்ச்சி படுற உணர்ச்சி வசப்படுபவர்கள், சமநிலையற்றவர்கள், எப்போது எப்படி செயல்படுவாங்கன்னே சொல்ல முடியாதவங்களா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வகைப்படுத்தி ஆளுமை பண்பை இந்த மாதிரி இவங்க வந்து யார் வந்து இந்த மார்கன் கிளீலேண்டர் வந்து இயல்பு கோட்பாட்டு உணர்வாக அவர் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து வேதாந்த நோக்கிலையும் பிரிக்கிறாங்க. வேதாந்த நோக்கில் பிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மனிதமும் மனம் உள்ளம் இதைத்தான் வச்சுருப்பாங்க. அதாவது அனுபவிக்கிறவங்க, அனுபவிக்கப்படுறது, அனுபவித்தல் இப்படிங்கிற மூன்று வகையில் அவங்க வந்து பிரிக்கிறாங்க. அதை வந்து எப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆனந்தமய கோசா, விஞ்ஞானமய கோசா, மனோமய கோசா, பிராணமய கோசா, அன்மய கோசா அப்படிங்கிற பிரிவுகளில் அதை வந்து அடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா மனம், ஃபிசிக்கல் செல்ஃபு, எனர்ஜி செல்ஃப், அதுக்கப்புறம் மென்டல் செல்ஃப், அதுக்கப்புறம் இன்டலெக்சுவல் செல்ஃப், அடுத்து பிளிஸ்ஃபுல் செல்ஃப் அப்படிங்கிற அந்த சீரிய ஐந்து ஆளுமை பண்புகளை உடையவங்களாக இவங்க தெரிகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உடலியல் ஆளுமை, அந்த கோட்ஸாங்கிறது வந்து எப்படிலாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உடலியல் ஆளுமை, ஆற்றல் ஆளுமை, மன ஆளுமை, அறிவு ஆளுமை, மகிழ்வு ஆளுமை அப்படிங்கிற நான்காக பிரிக்கிறாங்க. உடலியல், ஆற்றல், மனம், அறிவு, மகிழ்வு அப்படிங்கிற ஐந்து ஆண்மை பண்புகளையும் திறன் சிறந்து விளங்குறாங்க விளங்கணும். இப்படி ஐந்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா தன் முயற்சி, தன் கட்பாடு, தன் அறிவு, தற்சார்பு, தியாகம் இதெல்லாம் அவசியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம வந்து கிரெட்சன் பார்த்துட்டோம். அதே மாதிரி ஷெல்டன் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அதே மாதிரி தான் திரண்ட உடலமைப்பு, மந்த உடல் உணர்வு, கட்டுடலமைப்பு, செயலால் வலு இவ் செயல் செயலார் வலுவுடைமை, சோயா டான் டொட்டானிக் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து நல்ல உடற்கட்டு இருக்கிறவங்களா இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே வந்து செயல்பாட்டு திறமையோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் வந்து மார்க் அண்ட் கில்லி லெட்டர் வந்து இந்த மாதிரி மனச்சோர்வு, எரிச்சல் அடைவர், நிலையற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஜங்கின் அப்படிங்கிறவர் வந்து வெளிநோக்கர், உள்நோக்கர். உள்ளுக்குள்ளே நோத்து நோ அதாவது உள் பார்வையில் பார்க்குறவங்க, வெளி பார்வையில் பார்க்குறவங்க அப்படின்னு பிரிக்கிறாங்க. இப்படியா நம்ம வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா உளவியல் கோட்பாட்டாளர்கள் நம்ம பார்க்குறது கிரெட்சன் பார்த்துருக்கோம். வலிமை அல்லாதவங்க, கட்டுடல் இருக்கிறவங்க, பருத்தவர்கள் இப்படி பிரிக்கிறாங்க. ஷெல்டன் வந்து திரண்ட உடல் அமைப்பு, மந்த உடல் அமைப்பு, கட்டுடல் அமைப்பு. இந்த கட்டுடல் அமைப்பில் செயலால் வலுவுடைமை, வலுவற்ற உடல் அமைப்பு வந்து உள்ளடக்கிய தன்மை இதெல்லாம் வச்சு பிரிக்கிறாங்க. நல்லா வலுவுனது, வலுவில்லாதது அப்படி. மார்க்கன் கிளி லெட்டர் வந்து அஞ்சா பிரி நான்காக பிரிக்கிறாங்க. உற்சாகமானவர், எரிச்சல் அடைவர், மனசோர்வடைவர், நிலையற்றவர்கள் இப்படி பிரிக்கிறாங்க. அது மாதிரி ஜங்கின் கோட்பாடு வந்து உள்நோக்கர், வெளிநோக்கர் அப்படிங்கிற ரெண்டு இதில் பிரிக்கிறாங்க. சுவாமி சின்மயானந்தா அவர்களோட வழிகாட்டலில் ஆளுமை பண்புடைய வேதாந்த கோட்பாடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஐந்தாக பிரிக்கிறாங்க. உடல், உள்ளம் இந்த ரெண்டும் இணைஞ்சு அறிவோட அனுபவிக்கிறது, பார்க்குறது, அனுபவிக்கப்படுறது, இதெல்லாம் வச்சு அவங்க வந்து அஞ்சாக பிரிக்கிறாங்க. பஞ்சகோசா அப்படிங்கிறத அதை சொல்கிறாங்க. அது வந்து உடலியல் ஆளுமை, ஆற்றல் ஆளுமை, மன ஆளுமை, அறிவு ஆளுமை, மகிழ்வு ஆளுமை அப்படிங்கிறதா அவங்க வந்து போட்டு பிரித்து கொண்டு வராங்க. இப்படியா சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து எப்படி வந்து சிம்பிளாக சொல்கிறாரோ அந்த மாதிரி நனைவு, நனவு, நனவிலி, நனவு, இந்த ரெண்டு தான். என்ன வெளிச்சத்துக்கு தெரிகிறது, தெரியாமல் இருக்கிறது, இப்படி ரெண்டு கோட்பாடை சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்கிறாரு. சூழலியல் கோட்பாடு ஹென்றி மொராரே, கோல்டன் ஆல்பர்ட் பாரம்பரியம். இப்படியாக கோட்பாடுகளை இவங்க பிரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போது கோட்பாடோடைய அதாவது முக்கியமான நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது இவங்க எல்லாரையும் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா?